நல்லா ஒரு சாதாரண விவசாய குடும்பம், ஒரு ஒன்பதாவது மகன் நான். எங்க அப்பா அம்மாக்கு நல்லா எப்படி கடந்திருப்போம். அங்கிருந்து படிச்சு உழுந்து பிறண்டு போய் சென்னைக்கு போய் உலகத்தை அனுபவத்தை பார்த்து, உலகத்தை சினிமாவை பார்த்து, ஐயோ இப்படியெல்லாம் படம் எடுக்கிறாங்களே, என் மக்கள் வாழ்க்கை எவனுமே எடுக்கலையேடா, நீங்களாம் ஒரு கதாநாயகன் மூஞ்ச காட்டி காட்டி என் மக்களுடைய பணத்தை மட்டுமே புடுங்குறீங்களே. அவன் பார்த்ததெல்லாம் நாலு பாட்டு, நாலு சண்டை, நாலு காமெடி. அது எவ்வளவு பெரிய ஒரு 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 கேவலம், கொடுமை. அதனுடைய வெளிப்பாடு தான் நான் நான் எடுத்த படங்கள்லாம். இதை வச்சுதான் நான் கதை எழுதுறேன். கடலூர் கடலூர்னு ஒண்ணு இருக்கு, நெய்வேலின்னு ஒண்ணு இருக்கு, விருதாசலம்னு ஒண்ணு இருக்கு, பண்ருட்டின்னு ஒண்ணு இருக்கு. இதையெல்லாம் எங்க தெரியும், எப்ப தெரியும்னு நினைக்கிறீங்க? நான் வந்து கதை எழுதினேன் எண்பத்தி ஆறுல. அப்ப இருந்து நான் பதிவு பண்ண ஆரம்பிச்சேன், ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா. ஆனா பொதுவா அந்த அழகி படம் வந்த பிறகுதான் நம்ம மக்களுக்குன்னு ஒரு பேச்சு இருக்கிறதே தெரிஞ்சுது. அது வரைக்கும் நாங்கெல்லாம் என்ன பார்ப்போம், சினிமான்னா மதுரை இல்லாட்டா திருநெல்வேலி, கொஞ்சம் தஞ்சாவூர், அதோட முடிஞ்சு போச்சு. அவங்க அது மட்டும் தான் தமிழ்நாடா? தமிழ்நாட்டினுடைய பாதி வட தமிழ்நாடு, தென் தென் தமிழ்நாடுடைய வாழ்க்கை வந்து எங்கேயுமே பதிவு செய்யப்படலை. அது ஒரு கலைஞனாக எனக்கு இருந்த கோபத்தை தான் நான் செய்தேன். அதன் பிறகுதான் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட மக்கள் இருக்காங்க, இவங்களுக்கான வாழ்க்கை இருக்குது, எல்லாமே தெரிஞ்சது. அதே போல என் மக்களுடைய இந்த அரசியல் துயரம் மறைக்கப்பட்டுள்ள இந்த வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரவே இல்லை. ஏங்க, நான் நினைச்சா எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருப்பேன். நான் கேமராமேனா இப்ப நான் கடைசியா பண்ண படம் ஐம்பத்தி மூணாவது படம். நான் ஒரு கேமராமேனா எனக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? ஐம்பது நாளுக்கு இல்லை, நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. அது மாதிரி நான் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். பெரிய பெரிய நடிகர்கள் போட்டு நான் படம் எடுப்பேன், எனக்கு வருவாங்களே. ஆனா அதை செய்ய விரும்பல. அழகி வந்து நூத்தி முப்பத்தி ஆறு திரையரங்குல நூறு நாளுக்கு மேல ஓடின படம். அந்த படம் இப்ப இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமும். ஏன் அதை சொல்றேன்னா, அந்த படத்துக்கு அப்புறம் நான் நினைச்ச எத்தனை கதாநாயகர்கள் வந்தாங்க, யாரையும் போட்டு எடுக்கலையே. சேரன் வந்து சும்மா ரோட்ல நடந்து போற மாதிரி ஒரு பையன் வேணும்னு சொல்லி சேரன் நான் கதாநாயகனா போட்டேன். நான் பணம் சம்பாதிக்கணும் எப்படி சம்பாதிச்சிருப்பேனே. அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறது தான் ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறாங்க, அது இல்ல. அது பாருங்க, எவ்வளவு தேர்ந்த இந்த மக்களுக்காக உழைக்க காத்திருக்க எவ்வளவு பேர் எத்தனை கட்சிகள்ல கிடக்குறாங்க தெரியுமா? அவங்களுக்கு எல்லாம் என்ன எங்க வாய்ப்பு இருக்கு?
அரசியல் என்பது பணத்தை செலவு பண்ணி வரணும், கொட்டணும், அதை திருப்பி எடுக்கணும், மறுபடியும் மக்களை பிச்சைக்காரனாகிட்ட அவங்க கையில போடணும். இப்படித்தானே மாத்தி வச்சிருக்கீங்க. இது உண்மையை பேசினா யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா உண்மையை எப்பவுமே கச கசக்கும் தான். அது ஏன் இதை இங்க சொல்றேன்னா, இந்த விவசாயம், அதாவதுங்க என் கதைகள்லாம் யாராவது தயவு செஞ்சு படிங்க. இதெல்லாம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் எழுதிட்டேன். அணு அணுவா ஒவ்வொரு முந்திரி சருகுனுடைய ஒரு ஒரு இலையும் உதிர்ந்து கிடக்கிற காடை, கௌதாரி, மாடு, ஆடு, மாடு, கோழி, என்னுடைய ஓடை, என்னுடைய ஆலமரம், என்னுடைய நண்பர்கள், என் நான் எதை எழுதலை. என்னுடைய பக்கத்து ஊர் நடுவர்பட்டு சினிமா கொட்டா, இந்த கடலூர் பஸ் ஸ்டாண்டு, பாண்டிச்சேரி, தொடர்ந்து நெல்லிக்குப்பம், தொடர்ந்து நான் இதை எழுதிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு வேற எழுத தெரியாமலா நான் எழுதுறேன். என் மக்களோட வாழ்க்கையை நான் எங்கேயாவது நான் அடிச்சு ஆகணும்டான்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு நான் கதை எழுதணும் இன்னும்.